சீனாவிற்கும் சோழர்களுக்கும் இடையே ஆழமான வரலாற்று தொடர்புகள் இருந்தன. அவை வணிகம் மற்றும் தூதுக்குழுக்கள் மூலம் முக்கியமாக அமைந்திருந்தன. தொடக்க கால உறவுகள். முற்கால சோழர் காலம். 2ஆம் நூற்றாண்டிலேயே சீனாவுடன் சோழர்களுக்கு தொடர்பு இருந்ததற்கான வரலாற்று ஆதாரங்கள் உள்ளன. சீன அறிஞர் பான்குவின் நூலில் ஹான் வம்சத்தின் புத்தகம் சோழ மன்னர்களின் அரசவைக்கு சீனா தன் தூதரை அனுப்பியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காஞ்சிபுரத்தை ஒத்த ஒரு நகரத்தை அவர் விவரித்துள்ளார். சோழர்கள் ஆண்ட பகுதிகளில் பட்டுக்கோட்டைக்கு அருகிலுள்ள ஓலைக்குன்னம், மன்னார்குடிக்கு அருகிலுள்ள தளிக்கோட்டை சீன நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பிற்கால சோழர் காலத்தில் தூதுக்குழுக்கள். வணிக உறவுகளை மேம்படுத்த சோழ மன்னர்கள் சீனாவுக்கு தூதுக்குழுக்களை அனுப்பினர். முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் கிபி 1012 முதல் 1013 வரை ஆமாண்டில் ஒரு தூதுக்குழு சீனாவுக்கு சென்றது. முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்திலும் கிபி 1033 வணிக உறவுக்காக தூதுக்குழு அனுப்பப்பட்டது. கடல் வணிகம் தடையின்றி நடக்கவே ராஜேந்திர சோழன் கடாரத்தின் மீது படையெடுத்தான். முதல்.